வினோத் ஒரு பொடியன் எங்கே ட்ரைனிங் எடுத்துக்கிறான் இயக்கத்தில், ஒரு போராளியாக இருந்து. சார் தான் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார்.
ஆனால் ஒரு வினோத் என்ற ஒரு இளைஞன் இருக்கிறான். அவன் டெலிஃபோன் நம்பரை தாரன். என்ன அவர் நம்பரை வாங்கி வந்து அத்திவேரம் போட்டுட்டு இந்த வினோத்தை கூப்பிட்டு கேட்டேன். கிளிநொச்சி பாரதிபுரத்துலேருந்து வந்தார் ஒரு சின்ன படியன். தம்பி நீர் என்ன வேலை பார்த்த நீர், இப்போ என்ன வேலை செய்கிறீர்னு கேட்டான். அவன் சொன்னான், பதினேழு வருஷம் போராளியாக இருந்தேன் நான், இப்போ என்ன செய்யுது, நான் புனர்வாழ்வெல்லாம் அளிக்கப்பட்டு நானும் என்னுடைய மனைவியும் தப்பி இங்கால வந்திருக்கிறோம்.
என்ன ஒரு வினோத்தை பிடிச்சி வெட்டி கொடுத்துருக்கிறோம். ஒரு ஒரு கல்லுக்கு இருபதினாயிரம் கொடுத்து.
அவன் சிரிச்சு போட்டுனா எட்டாம் வகுப்போட நான் இயக்கத்துக்கு போனான். நீங்கள் எழுதி தரதை வெட்டுவேன், எனக்கு திருவாசகம் தெரியா, திருமுறை தெரியா, ஒன்றும் தெரியாது. இந்த திருவாசக அரண்மனை இப்படி அமைக்கப்படணும், அரண்மனை என்ற பேரே நான் வைக்கையில் திருவாசகம் என்று சொல்லி இதை துவங்குற போது மட்டக்களப்பிலே ஒரு சொற்பொழிவுக்கு போட்டு வந்து கொண்டிருக்கிறேன். அப்போ அங்கே மயிலம்பாவெளி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் அங்கே கும்பிட்டுட்டு வர்ற போது இந்த கருங்கல் வெட்டக்கூடிய ஆட்கள் இந்தியாவிலிருந்து எடுப்பி எடுப்பிக்க வேணும், எப்படி எடுப்பிக்கலாம் அப்படி பண்ணி அவரோட பேசினோம். அவர் சொன்னார்கள், கல் சிற்பகாரரை கூப்பிடலாம், எழுத்து சரியாக வெட்ட வேணும், எழுத்து பிழை இல்லாமல் வெட்ட வேணும், கஷ்டம். ஆனால் ஒரு வினோத் என்ற ஒரு இளைஞன் இருக்கிறான், அவன் டெலிஃபோன் நம்பரை தாரன். அவன் சின்ன சின்ன விடயங்கள் இன்னார் நினைவாக கல்லுகள் வெட்டுறவன் நான் தாரன். என்ன அவர் நம்பரை வாங்கி வந்து அத்திவேரம் போட்டுட்டு இந்த வினோத்தை கூப்பிட்டு கேட்டேன். கிளிநொச்சி பாரதிபுரத்துலேருந்து வந்தார் ஒரு சின்ன படியன். தம்பி நீர் என்ன வேலை பார்த்த நீர், இப்போ என்ன வேலை செய்கிறீர்னு கேட்டான். அவன் சொன்னான், பதினேழு வருஷம் போராளியாக இருந்தேன் நான், இப்போ என்ன செய்யுது, நான் புனர்வாழ்வெல்லாம் அளிக்கப்பட்டு நானும் என்னுடைய மனைவியும் தப்பி இங்கால வந்திருக்கிறோம். உனக்கு கல் வெட்ட தெரியுமா, கருங்கல்லில் எழுத்து வெட்டலுமா? அவன் சொன்னான், போராளிகள் இறந்தால் நான் தான் கல்லறைக்கு கல் வெட்டுவது வழக்கமா. அப்போ நான் கேட்டேன், திருவாசகத்தை வெட்டேன். அவன் சிரிச்சு போட்டுனா எட்டாம் வகுப்போட நான் இயக்கத்துக்கு போனான். நீங்கள் எழுதி தரதை வெட்டுவேன், எனக்கு திருவாசகம் தெரியா, திருமுறை தெரியா, ஒன்றும் தெரியாது. ஆனால் அவனிடத்துல ஒரு நேர்மை இருந்தது, சும்மா போய் பேசுறது. அந்த பேச்சு எனக்கு நன்றாக பிடித்தது. அவர் உள்ளதை உள்ளபடி சொல்லுகிறார். அப்போ நமச்சிவாய வாழ்கவில ஆறு வரி சிவபுராணத்தில் அப்படியே அதை நாங்கள் சிவபூமி ஆஃபீஸில் நவநீதன் ஃபோட்டோ ஸ்டேட் எடுத்து அதை பெருப்பிச்சு கொடுத்தாங்க.
தம்பி, ஒரு கல் எவ்வளோ காசு? இந்த சின்ன கல்லுண்டா இருபதனாயிரம், பெரிய கல்லுண்டா நாற்பதினாயிரம். சரி, ஒரு சின்ன கல்லில் திருவாசகத்தின் இதை வரியை வெட்டி கொண்டு வாரும், உம்முடைய எழுத்து எல்லாம் சரியாக இருந்தால் அப்புறம் பார்ப்போம். ஒரு கிழமையில் அந்த கல்லை கொண்டு அந்த இளைஞன் வந்தான். ஒரு எழுத்து பிழை இல்லை, அச்சு போல எழுத்து. நான் முடிவெடுத்து விட்டேன், தம்பி நீ தான் திருவாசகத்தை பதிப்பிக்க வேண்டும். எட்டாம் வகுப்பு படித்த அந்த இளைஞன் தான் இருபது இருபத்தொரு இளைஞர்களை வைத்து இந்த திருவாசகம் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு பாடலையும் கருங்கல்லில் செதுக்குகிற வாக்கியத்தை சிவபெருமான் கொடுத்தார். எல்லாரும் வந்து எத்தனையோ முயற்சி செய்துட்டார்கள் ஒரு எழுத்துப்பிழை தேடி, இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. நாங்கள் மரபுல சச்சியானந்த ஐயாட்ட ஒரு புத்தகம் வாங்கினோம். பேராசிரியர் குமார வடிவேல் அவர்கள் இன்னதுதான் நீங்கள் பதிப்பித்தால் நல்ல என்றார்கள். பேராசிரியர் சுசீந்திர ராஜா அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த காலத்திலும் தன்னுடைய மகன் மருத்துவரிடத்திலே ஒரு புத்தகத்தை அனுப்பி இந்த புத்தகத்திலே ஒரு எழுத்து பிழையும் இல்லை என்றார்கள். கடைசியாக அந்த சுசீந்திர ராஜா அவர்களுடைய அந்த புத்தகத்தை வைத்து தான் நாங்கள் செய்தோம். ஒரு எழுத்து புள்ளி என்றால் உடனே ஒரு கல்லை நீக்க வேண்டும். இப்போ எல்லாரும் சும்மா சுற்றி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு போறாரு. எனக்கு யாரையும் சுற்றி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு போனால் கோபம் வருது. கொஞ்ச நேரம் நின்றுட்டு போங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு கல்லை பொழிஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு திருவாச அரண்மனை வச்சா சும்மா டூர் போயிருக்க நாங்கள் கசுனா பீச்சு போனாங்க, இங்கே போனாங்க, இதே ஒருக்கா பார்த்துட்டு போகிறோம் தான் சில வரி வர்றார்கள். வந்தப்படி இப்படி போவார்கள். எதில் நின்று படம் எடுக்கலாம்னு கேட்பார்கள். சில பேர் கேட்காமலே படம் எடுப்பார்கள். ஒருவரும் இது யார் கொத்தினார்கள், இப்படி செய்தீர்கள் அப்படி கேட்பவர்கள் மிக குறைவு. கஷ்டப்பட்டு அது தைப்பொங்கலுக்கு கூட அவங்க இரவு இரவாக இருந்து கல் பொழிஞ்சிட்டு ஒன்றரை வருஷம் விடிய பத்து மணிக்கு காசு வாங்கி கொண்டு தான் அந்த இருபத்தொரு பேரும் தைப்பொங்கலுக்கு போனார். இங்கேயே படுத்திருந்து இங்கேயே தங்கியிருந்து அவர்கள் சாப்பாடு போட்ட நாய் ஒன்று இன்னும் இந்த கோயிலில் படுத்திருக்கு. பாவம் இங்கேயே இருக்கு அந்த நாய். நாங்கள் கொண்டு வரையில இந்த சிற்பிகள் போட்ட சாப்பாட்டில் அந்த நாய் இருக்குது. அது பெரிய பாக்கியசாலி. ஞாயிற்கடியாய் கிடந்த அடியேனோ. அது திருவாசகத்தை ஒரு நாளும் சுற்றி வருது. இந்த பெரிய ஏனையின் ரோட்டில் போய் ஒரு நாளும் குறுக்க போனது கிடையாது. இங்கே இருக்கும். அங்கே இருக்கிற அரும்பொருட்காட்சியகத்துக்கு அது என்ன செய்யுது, நடபாதையால் தான் போகுது, ஜெலோ லைனால தான் போகுது. அங்கால ஏழு வருஷம் அந்த நாய் இங்கே இருக்கிறது. இதெல்லாம் அதிசயம், நான் இதை எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. எனவே தான் திருவாசக அரண்மனை இப்படித்தான் உருவானது.
மணிவாசகர் மறைய இல்லை. இந்த திருவாசகத்தை நாங்கள் இன்றைக்கு கருங்கல்லில் செதுக்கி இருக்கிறோம். வினோத் ஒரு பொடியன் எங்கே ட்ரைனிங் எடுத்துக்கிறான் இயக்கத்தில் ஒரு போராளியாக இருந்து சார் தான் எங்களுக்கு அதை அறிமுகப்படுத்தினார். எங்கள்ட மாணிக்கவாசகர் சுவாமிகள் நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் இன்றைக்கு இந்த திருவாசகத்தை என்ன ஒரு வினோத்தை பிடிச்சி வெட்டி கொடுத்துருக்கிறோம். ஒரு ஒரு கல்லுக்கு இருபதினாயிரம் கொடுத்து இதை எழுத்தாணியில் எங்களுடைய ஏடுகள் எழுதினவன் என்ன பாடுபட்டு எழுத்தாணியால் பதினெண்டாயிரத்தி சார் நான் நம்பர் சரியாக சொல்லி சொல்ல சொல்கிறேன் எங்கள் மரபு சித்தியான இருநூற்றி நாற்பத்தி சொல்ல பாட்டுகளை எழுத்தாணியால் ஏழில் எழுதினவன் எப்படி பாடுபட்டிருப்பான், திருக்குறளை எழுத்துல ஆணியால் ஏழில் எழுதினவன் எப்படி பாடுபட்டிருப்பான். பட் அந்த காலம் விளக்கு இருந்ததா? கம்பன் எழுதிக்க காளிதானே வந்து பிடிச்சாள் விளக்கு. நாங்கள் இப்போ ஸ்டைலாக போய் தீ தீவட்டி பிடிக்கிறதுக்குன்னே கோயிலில் ஆக்களை வச்சுக்கிறோம். இங்கே ரெண்டு மூணு பேய் பொடியங்களை வச்சு ஏழாத பொடியங்கள். ஸோ இது மாடர்னைஸ் வேர்ல்ட். சார் படிச்சிருக்கிறார், ஓகே, சௌகரியமாக படிச்சிருக்கிறார். ஓகே சார் சொன்ன மாதிரி சரிங்கிறா சொன்ன மாதிரி அவன் ரிசோர்ஸ், அவன் பாரம்பரியம். ஜீசஸே சொல்லுவார், ஒரு விதை வந்து விழுகிற நிலத்தை பொறுத்து தான் அந்த விதையின் வளர்ச்சி, சாயில்.